இந்த ஆற்றின் தண்ணி ஒரு பாட்டில்ல வச்சாலும் வருடக்கணக்கா கெடாம சுத்தமா இருக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கும் ரகசியம் தெரியுமா? இந்தியாவின் uttarakhand மாநிலத்தில் மேற்கு இமயமலை தொடரில் உதயமாகிறது கங்கை. முழுவதுமாக இந்தியாவுக்குள்ளேயே ஓடும் நதிகளில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட கங்கையே மிகவும் நீளமானது. இந்த தண்ணீர் கெடாமல் இருக்கிறதுக்கான காரணம் நீரில் இருக்கிற பாக்டீரியோஃபேஜ்கள் எனப்படும் சிறப்பு வைரஸ்கள். இது தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழிச்சு நீரை சுத்திகரிக்க உதவுகிறது. ஆனா துரதிருஷ்டவசமா நகரங்கள் மற்றும் தொழிற்சாலை கழிவுகளால் கங்கையின் இயற்கை சுய சுத்திகரிப்பு திறன் இப்போ மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருக்கு. கங்கையில் அரிதான கங்கை நதி டால்பின்களும் இருக்கு. இது இந்தியாவின் தேசிய நீர்வள விலங்கு. ஆனா இப்போ இந்த டால்பின்கள் மிகவும் அழியும் நிலையில் உள்ள விலங்கா கருதப்படுது. புராணங்களின்படி விண்ணிலிருந்து வந்த கங்கையின் வேகத்தை சிவன் தன் சடைமுடியில் தாங்கினார். தன் முன்னோர்களுக்கு முக்தி அளிக்க கடும் தவம் செய்த பகீரதன் என்ற மன்னனால் பூமிக்கு வந்ததால் இந்த நதிக்கு பாகிரதி என்ற பெயரும் வந்தது. இந்த அற்புதமான நதியையும் உயிர்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.